வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் வேலைவாய்ப்பு நேரலைக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம நேரலையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான புதிய வேலை வாய்ப்புகள் இருக்குது. அதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ கரண்ட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பேர் ஃப்ரெஷர் இருக்குது, ஹெல்ப்பருக்கு பத்தொம்போது நிறுவனங்கள் இருக்குது, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, டேட்டா என்ட்ரி இருக்குது. இதையெல்லாம் நம்ம டீட்டெயிலாக இப்போ பார்க்கலாம். மெயினாக நம்ம நேரலையில் பார்த்தீங்கன்னா சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே இப்போ நம்ம லிஸ்ட்டில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதில் அதிகப்படியாக என்னென்ன சம்பளம் தர்றாங்க, எந்த நிறுவனம், என்ன கேட்டகரி எல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த நேரலைக்கு நீங்கள் கலந்துக்கணும், உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நம்ம இலவசமாகவே கம்பெனி நம்பர் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஜிவிஎஸோட number nine six two nine double two double two double seven. பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே கால் பண்ணுங்க. உடனே கம்பெனி நம்பரை வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருவாங்க. வாங்க வேலை வாய்ப்பில் பார்க்கலாம். ஸ்ரீ செல்வி ஏஜென்சிஸ்ன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. கோயில் வெளிக்கிட்டு இருக்குது. இந்த நிறுவனத்தில் வெளியூர்லேருந்து வந்தாலும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. பதினாலாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் சம்பளம், கோயில் வெளியில் தங்குற இடத்தோட இருக்குது இந்த வேலை வாய்ப்பு. அடுத்து பிரில்லியன்ட் ரோல் ஃபியூசிங், இந்த நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் கேட்குறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அறுபது அடி ரோடு, பிரில்லியன்ட் ரோல் ஃபியூசிங்கில் மார்க்கெட்டிங். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாப் லைட் பிராண்ட்ஸ். இந்த நிறுவனத்தில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறீங்க, வெளியூரில் இருப்பீங்க, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேணும், அதுவும் நல்ல சம்பளத்தில் வேணும், நம்ம யூடியூப் சேனலில் தான் கிடைக்கும். எந்த யூடியூப் சேனலும் கால் அட்டன் பண்ண மாட்டாங்க. ஜிவிஎஸ்ல இருக்கிற YouTube channel call attend attend பண்ணுவாங்க. ஏன்னா சும்மா வேலை வாய்ப்பு தகவலை ஒரு வீடியோ வியூக்காக போடுறது கிடையாது. நம்ம யூடியூப் சேனல்ங்கிறது வேலை வாய்ப்பு தகவல் மையமாக கடந்த பதினஞ்சு வருஷமா இருக்கு. திருப்பூர்ல ஆயிரத்தி இரநூறுக்கு மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ல தான் வேலை வாய்ப்பு ஆட்கள் தேவைன்னு எடுத்துட்டு இருக்காங்க. எண்பதாயிரத்துக்கு அதிகமானவங்க ஸ்டாஃப் லெவல்ல எப்போ வேலை வேணும்னாலும் ஜிவிஎஸ்க்கு தான் கால் பண்றாங்க. அவங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் தெரியறதுக்காக துவங்கப்பட்டது தான் GVS Jobs யூடியூப் சேனல். இதுவோ நம்மளோட மொபைல் ஆப்பும் இருக்குது, டவுன்லோடு பண்ணி பாருங்க. பிளே ஸ்டோர்ல ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா வந்துடும். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே அதனோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்க, ஸ்ரீ செல்வி ஏஜென்சிஸில் ஃப்ரெஷர் இருக்காங்க. ராஸ்பி கிளாத்திங் டேட்டா என்ட்ரி கேட்குறாங்க. வீரவாண்டி பிரிவில் பதினாறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டாம் ஹெடில் ஷோரூம் ராயபுரத்தில் தங்குறதோட ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் எந்த நம்பருக்கு கூப்பிடணும்னா மேலே லைவ் நம்பர் போட்டிருக்கு பாருங்க, nine six two nine double two double two double seven live நம்பருக்கு கூப்பிடலாம். இலவசமாகவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஆர் நம்பரு கீழே வருது பாருங்க, H R Uma nine zero eight zero eight two nine six nine four, அதுக்கு நீங்கள் கூப்பிடலாம். அடுத்து பாருங்க, டெலிகாலர் சிவ வாக்கிய ஜோதிடம் டெலிகாலர் கேட்குறாங்க. Telecaller female. Vikasini fashion fabric follow up கேட்குறாங்க. சிங்கர் டெய்லர் கேட்குறாங்க. நிட்வின் ஃபேஷன் லைன் கியூசி கேட்குறாங்க. இதெல்லாம் சற்று முன் வந்தால் வேலை வாய்ப்பு. சில்வர் ஹில் நிட்வேரில் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பளம். ஜிவிஎஸ்ல சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் அதிக சம்பளத்தில் இருக்கிற ஹை சேலரி வாண்டட் தான். இது மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. ஆர்பிகே அப்பரல்ல மெர்ச்சன்டைசர் இருக்கு, இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். சில்வர் ஹில் நெட்வேர்ல மெயில் கம்யூனிகேஷன் ஃபீமேலுக்கு இருபத்தி மூணாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது அதே நிறுவனத்தில் இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க ஜூனியர் மெர்ச்சன்டைசர்ல ஃபீமேல். அடுத்து மை ட்ரீம்ஸ்ல நியூ புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல டேட்டா என்ட்ரிக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. சாக் எக்ஸ்போர்ட்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, மெர்ச்சன்டைசர் இருக்குது, சீனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது. சீனியர் மெர்ச்சன்டைசருக்குலாம் சம்பளம் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. உங்களுக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் டீமை பார்க்கறதா இருந்தால் நீங்கள் இன்னைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். ஹெச்ஆர் சுகுணாவோட நம்பருக்கு கூப்பிடுங்க, nine seven one double five double five one two eight. மெயினாக ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இருக்கு. ஜிவிஎஸ்ல இருக்கிற ஒவ்வொரு ஹெச்ஆரும் நாலு ஹெச்ஆர் இருக்காங்க, ரெண்டு ஜிஎம் இருக்காங்க. உங்களை நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுறக்காக தான் அவங்க காத்திருக்காங்க. கால் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.